ஓடினாள் ஓடினாள், வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள். இது பராசக்தி சினிமா படத்தில் வரக்கூடிய ஒரு காட்சி. ஓடினாள் ஓடினாள், வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள் என்பது. இதை சற்று மாற்றி யோசிக்கிறேன். தேடினான் தேடினான், தேடிக்கொண்டே இருக்கிறான். நம்மை போன்றவர்கள் எல்லோருமே எதையோ தேடிக்கொண்டே போகிறார்கள். பொருளை தேடி ஓடுகிறார்கள். செல்வம் வேண்டும் என்று, வீடு வேண்டும் என்று, வேலை வேண்டும் என்று, சாப்பிடுவதற்காக, வசிப்பதற்காக, வாழ்வதற்காக என பல தேவைகளுக்காக ஒவ்வொரு மனிதனும் தேடிக்கொண்டே இருக்கிறான். தேடுகிறான், தேடுகிறான். அவன் சாகும் வரை அவன் தேடிக்கொண்டே இருக்கிறான். காரணம், தேடுதல். அவனுக்கு ஒரு நிறைவு ஏற்படுவதில்லை. நமக்கு எல்லாம் கிடைத்துவிட்டது என்ற ஒரு நிறைவு வருவதில்லை. சிலருக்கு உண்டு. என்னை போன்றவர்களுக்கு நிறைவு உண்டு. என்னுடைய தேடல் பொருளை தேடி அல்ல, கடவுளை தேடி அல்ல, இந்த உலகத்தை தேடி நான் ஓடுகிறேன். இந்த உலகத்தையே தேடி ஓடுகிறேன். பல இடங்களுக்கு செல்ல வேண்டும். பல வரலாற்று சின்னங்களை பார்க்க வேண்டும். வாழ்க்கை முறையை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி பல விடயங்களை மனதில் இருக்கிறது. அதை சுமந்து கொண்டு இருக்கிறேன். ஓரளவிற்கு ஒரு 80 விழுக்காடு என்னுடைய தேடுதல் முடிந்துவிட்டது. இன்னும் ஒரு 20 விழுக்காடு இருக்கிறது. அதை நான் தேடிக்கொண்டே இருக்கிறேன். தேடுதல், search, in search of what? In search of what என்றால் ரிக்குவயர்மெண்ட், நீடு. இப்படித்தான் ஒவ்வொருத்தரும் தேடுகிறார்கள். என்னுடைய தேவை சற்று வித்தியாசமானது. மற்றவர்களுடைய தேவை வேறு விதமாக இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த பதிவு. தற்பொழுது ஜவஹர் நகர் ஃபஸ்ட்டு கிராஸ் ரோடிலிருந்து நடைப்பயிற்சிக்காக வந்தபொழுது இங்கிருந்து இந்த பதிவை நான் செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.